அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து செவ்வாயோடைய பேராற்றலை வந்து எப்படி பெறுவது? செவ்வாயோடைய பேராற்றலை பெற்றால்தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் இருக்கின்ற இடம்தான் நம்முடைய குறிக்கோள். இது நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறதோ அந்த இடம்தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க முடியும், வேறொன்றும் இருக்க முடியாது. ஏன்னா செவ்வாய் தான் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஃபோர்ஸாக எல்லா விஷயத்திலையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஒரு வீர தீர பராக்கிரமம் வேண்டும் என்று சொன்னால் செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் நல்லாயிருக்கும். மங்களக்காரன், அந்த மங்களக்காரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால்தான் நாம் பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற முடியும். அப்போ இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க இல்லையா, செவ்வாய் தோஷம் பெண்ணுக்கு இருந்து இருக்குது, ஆணுக்கும் செவ்வாய் தோஷத்தில் ரெண்டையும் ஒன்றா இணைக்கலாம் அப்படின்ட்டு. செவ்வாய் தோஷம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் பெண்ணுக்கு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு பொதுக்கருத்து. பெண்ணுடைய செவ்வாய் தோஷம் மன வாழ்க்கையை தான் பாதிக்கும், மன வாழ்க்கையை தான் பாதிக்கும். ஆணுடைய செவ்வாய் தோஷம், ஆணுடைய செவ்வாய் தோஷம் என்னத்தை பாதிக்கும்னா தொழிலை பாதிக்கும், தொழிலை பாதிக்கும். அப்போ பெண்ணுடைய செவ்வாய் தோஷம் என்பது கல்யாணம், கல்யாணம், கல்யாண வாழ்க்கை. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் என்பது நம்ம எல்லாம் என்ன சொல்கிறான்னா வந்து பெண் வீரியம் மிக்கவள், அவளுக்கு வீரியம் மிக்க கணவனையே வந்து அதே செவ்வாய் தோஷமுடைய ஆணைத்தான் இணைக்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் பொதுவான கருத்து தான். அது அப்படி அல்ல. அதாவது என்ன சொல்கிறான்னா செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் இருந்தால் அவள் அதிகமான வாழ்க்கையில் வந்து லக்ஸுரீஸாக வாழ்வதற்கு ஆசைப்படுவாள். ஓகேவா? ஆசைப்படுவாங்கும் போது அவளுக்கு சம்பாத்தியம் பண்ணி போடுறவன் அதே செவ்வாய் தோஷம் உடையவனாக வந்தான் என்று சொன்னால் அவனுக்கு என்ன சொல்கிறான்னா தொழில் விருத்தி இருக்காது. எப்படி இவன் அவளோட க அந்த பெண்ணுக்கு வந்தான ஆகுதிகளை சம்பாதிச்சு போட முடியும்? இப்படின்னு பல கட்டுக்கதைகளை கட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க.
செவ்வாய் தோஷம் என்பது பெண்ணுக்கு கல்யாண தடை, கல்யாண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடு. ஆணுக்கு செவ்வாய் தோஷம் என்பது தொழில் தடை தான். தொழில் தடையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது தான் ஆணுக்கு செவ்வாய் தோஷம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து இந்த செவ்வாயுடைய இந்த நிலைமை வந்து நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதுவே உங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். இப்போ எனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. குடும்பம் நல்லா இருக்கணும், தனத்தை நன்றாக விருத்தி பண்ணணும், இதுதான் என்னுடைய எய்மாகவே இருக்கும். தன குடும்பஸ்தானாதிபதி, தன குடும்பஸ்தானாதிபதி என்பது தனமும் குடும்பமும் சேர்ந்த ஒரு இணைவு. அப்போ குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும்னா என்ன தேவை? பணம். அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால சம்பாதித்து குடும்பத்தை நன்றாக வைத்திருக்க வேண்டும், அவங்க நல்லா லக்ஸுரிஸாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே இருக்கும். இதே மூணாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் புகழ் கீர்த்தி, புகழ் கீர்த்தி, புகழ் கீர்த்தி அப்படிங்கிறது வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கும். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் வீடு, மனை, வண்டி, வாகனம் நல்லபடியாக வாங்கணும். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பூர்வீகத்தை வலிமைப்படுத்தி புத்திர புத்திரர்கள்லாம் நல்லா இருக்கணும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவனை எவனாலையும் எதிர்க்க முடியாது. பெண்ணுக்கு இருந்தாலும் சரி தான், ஆணுக்கு இருந்தாலும் சரி பார்த்துக்கிடுங்க. ஆறாம் இடத்தில் மட்டும், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களை எதிர்த்து நாம் ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் அங்கே இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் இருக்கா, ராகு இருக்கா, சூரியன் இருக்கா? பாவ கிரகங்கள் இருந்தால் நம்மளை வந்து உழுக்கெடுப்பான். சுபகிரகங்கள் இருந்தால் சிரிச்சுக்கிட்டு பேசி உழுக்கெடுப்பான். பாவகரங்கள் இருந்ததுன்னா முறைச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருப்பான். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் ஜாதகம் பார்க்குவான். அதாவது வந்து அவனுடைய நட்சத்திரம் தப்பு தப்பு அப்படின்னு, நட்சத்திரம் கரெக்டு, ராசி மாறி கிடக்குது. அவன் செவ்வாயுடைய நட்சத்திரம். உங்களுடைய ராசி வந்து கன்னி ராசி தான், துலாம் ராசி கிடையாது அப்படின்னு சொன்னோம்னா இத்தனை வருஷமாக எத்தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து ஜோசியம் மட்டும் சொல்லுங்கள், சோசியம் மட்டும் சொல்லுங்கள், சொல்லுங்கள், பலன் மட்டும் சொல்லுங்கள், பலன் மட்டும் சொல்லுங்கள். நட்சத்திரமே கன்னி ராசியா து துலாம் ராசியா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவதற்கு பலவித வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு நிதானமாக நம்ம சொல்லி அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு வழி தெரியும். எந்த ஜாதகம் வந்தாலும் சரி தான் எனக்கு சரி பண்ணதுக்கு வழி தெரியும். அப்போ அவருடைய வேகம் என்ன செஞ்சிருச்சு?
அப்போ வைங்க சார் அப்படின்னா எனக்கு அதுக்கு மேலே பொத்துக்கிட்டு வரும். இவ்வளோதான் என்ன, நீ ஆயிரரூவா கொடுத்துருக்கிறது பெரிய விஷயமானு. அடுத்தது நம்பரில் இந்த ஆயிரரூவா போட்டாச்சுப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ பொறுமை இல்லாதவன் செவ்வாய். பொறுமை இல்லாதவன் செவ்வாயாக நம்ம ஜாதகத்தில் இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்த வந்து என்ன சொல்கிறான்னா அவர் வந்து ஒரு போர்க்குளமாக தான் வச்சுருப்பார். செவ்வாய்க்கு வந்து உண்மையான பெயர் என்ன தெரியுமா? ஒன்று அவர் ஜெயிக்கணும் அல்லது மரணம் அடையணும். இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா போரில் என்ன நடக்கும்? ஒன்று வெற்றி அல்லது தோல்வி. வெற்றி அல்லது தோல்வி கிடையாது, வெற்றி அல்லது வேற மரணம். இதான் செவ்வாய். உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் அந்த இடத்த வெற்றி பெறக்கூடிய இடமா தான் வச்சுருப்பார். நீங்கள் எல்லாரும் என்ன நினைப்பீங்கன்னா வந்து செவ்வாய் மோசமான கிரகம். யார் சொன்னால் செவ்வாய் மோசமான கிரகம்னு? உலகத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் நல்ல கிரகம், அதாவது வந்து வேகமான கிரகம். நமக்கு வேகமான ஆளுகளாக பார்த்தா பிடிக்காது. இப்போ ஒரு ஊருக்கே வந்து என்ன சொன்னாலும் ஒரு லா அண்ட் ஆர்டரில் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் புதுசாக போட்டிருக்காங்கன்னா ஒரு முறப்பு, ஒரு வெடப்பு, எல்லாத்தையும் மறிக்கிறது செய்கிறது, இதெல்லாம் ஜெயத்தான் செய்வார். நமக்கு என்ன செய்ய, நமக்கு என்ன தோணும், என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு தாங்க. நமக்கு எப்பயுமே சாத்மீகத்தை வந்து விரும்புகிறோம். ஆனால் நாம் சாத்மீகமாக இருக்கோமா அப்படின்னா கிடையாது. அதனால் நீங்கள் செவ்வாயுடைய பேராற்றலை பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சேர்தான், பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் சேர்தான், நான் நாலு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் சேர்தான். அது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அதுக்காக எல்லோரும் என்ன என்ன சொல்கிறான்னா வந்து கெட்டது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்ல முடியாது. என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா நன்றாக வாழ வேண்டும், நன்றாக வந்து இல்லற சுகத்தை அனுபவிக்க வேணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இதுதான் இருக்கும். அது வந்து தப்பா? அது தப்பு இல்லை. எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலோ, ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் எதிரியை வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய தன்மையை உருவாக்கிடுவான். எட்டாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் இருந்தால் வாழ்க்கையில் வந்து சுகபோகங்களை வந்து ருசியாக அனுபவிக்கக்கூடிய அந்த உடல் பசி இருக்கத்தான் செய்யும். பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் நல்லா வந்து என்ன சொல்ல அயன சயன போகம், நல்லா சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அழகான தூக்கம் போட்டு சுகவாசியாக இருக்க வேண்டும் என்பது தான் செவ்வாயுடைய ஆதிபத்தியம். நீங்கள் மிலிட்ரியில் பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க. தண்ணி அடிக்கணுமா, அதெல்லாம் அதெல்லாம் இருக்கும். அதற்கு செவ்வாய் வந்து நம்ம ஜாதகத்தில் பலம் இருக்கணும். பலம் இருக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் வலிமையாக இருக்கணும். செவ்வாய் வலிமையாக இருந்தால் நல்லாவே நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆறு எட்டில் பன்னிரெண்டில் இருந்தால் அபிலாசைகளுக்கு கொஞ்சம் அடிமையாயிருவோம். அது ஓவராக போயிடக்கூடாது. ஐயா ஒரு மூணு அவுன்ஸு தண்ணி அடிக்கிறதுக்கு உனக்கு பெர்மிஷன் இருக்குது, நீ பதினேழு அவுன்ஸ் அடிச்சேன்னா வந்து என்ன சொன்னால் மாற்றம் வரத்தானே செய்யும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயை வந்து நீங்கள் வலிமையாக்குவதற்கு நீங்கள் இந்த பிறப்பெடுத்த நோக்கமே உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கின்ற இடம்தான். அது நீங்கள் வலிமைப்படுத்தி அந்த சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க. அந்த சக்ஸஸ் நடக்கா நடக்கா நடத்தாமல் நீங்கள் மேலோகத்திற்கு போக மாட்டீங்க. ஓகேவா? அப்போ செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம ஜாதகத்தில் ஒரு முதுகெலும்பு, அந்த முதுகெலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜை என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம் தான் செவ்வாய். செவ்வாய் இந்த பிளட் உல உடம்பில் இருக்கிற பிளட்டுக்கு அதிபதி அவன்தான், ஹீமோகுளோபினுக்கு அதிபதி அவன்தான். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக யாருமே இந்த அறுபடை வீடுகளெல்லாம் மறந்துடுறீங்க. ஒரு குறிப்பிட்ட கேஸ்ட்டு ஜாதிகள் செவ்வாய் முருகனை போய் நல்லா வழிபாடு பண்ணுவாங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதார வலிமையை கொடுக்கணுன்னா திருச்செந்தூர் முருகனை வந்து பொருளாதார வலிமைக்கு பிடிங்க. கஷ்டம் குறைஞ்சி வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும்னா பழனி முருகனை கும்பிடுங்க. அப்போ எந்த ஒரு மனிதனும் வருடம் ஒரு முறை அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப விருத்தியாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முருகனுடைய வழிபாடும் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ முருகனுடைய வழிபாடு நீங்கள் பண்ண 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 மங்கள வாழ்க்கை உங்களை சுற்றி வரும். மங்கள வாழ்க்கை உங்களை சுற்றி வந்துடும், கண்டிப்பாக வரும், எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரங்கள் செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களே. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தேன், ஒருத்தர் கார்த்திகை நட்சத்திரம், அவருடைய ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கலை. ஒரு பிள்ளைக்கு வந்து கல்யாணம் நடந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. பையனுக்கும் கல்யாணம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பது முப்பதுக்கு மேலே தான் எல்லாமே. ஆனால் அவருக்கு அந்த சூத்திரத்தை சரி பண்ணி கொடுப்பதற்கு முடியும் என்று சொன்னாலும் இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் கார்த்திகையாக இருக்கிற காரணத்தினால அவரால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், பெருமாளை பதினஞ்சு, நீ எந்த கோயிலுக்கு போனாலும் சரிதான், ஓம் கர்ம பலாபலன் தான் உன்னுடைய குழந்தைகள் மங்களம் இல்லாமல் இருக்கிறது. அப்போ ஒன்றை சரி பண்ணேன்னா உன் பிள்ளைகளுக்கு சரியாயிரும். எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா, அந்த பாவகத்திரி யோகம்னு ஒன்று இருக்கும். ஒரு சுபகிரகத்திற்கு பனிரெண்டிலும் ரெண்டிலும் கிரகம் இருந்து விட்டால் அந்த சுபகிரகத்தை செயல்படுத்தவே விடாது. அப்போ ஜாதகத்தில் ரெண்டு குழந்தைகளுடைய ஜாதகத்திலும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் பாவகத்திரி யோகத்தில் போய் மாட்டிட்டான். இந்த பக்கமும் பாவகிரகம், இந்த பக்கமும் பாவகிரகம். அப்போ இந்த சுக்கிரன் எப்படி வேலை செய்வார்? ஒரு பசுமாடு போய் காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கு, இந்த பக்கம் திரும்பினா புலி இருக்குது, இந்த பக்கம் திரும்பினா சிங்கம் இருக்குது. அது என்ன செய்யும்? அந்த பாவகத்திரி யோகத்தை எப்படி சரி பண்ணுவது என்பது ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன நிலைமையில் இருக்குது என்பதை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையோடைய எய்மே செவ்வாய் தான். செவ்வாய் நின்ற இடம்தான் உன்னுடைய முயற்சி, உன்னுடைய வெற்றி. அப்போ நீ என்ன செய்யணும் அப்படின்னா அறுபடை வீடுகளை வந்து ஒவ்வொன்றா, ஆனால் வழிபாடு பண்ணுறது என்ன சொல்கிறான்னா திங்கக்கிழமை நைட்டு போய் தேர்னு செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். இப்படி ரெகுலராக பண்ணி வர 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 என்ன செய்யும்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பிறப்பெடுக்க வந்தீர் பிறப்பெடுத்திருக்கிறீர்களோ, செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்திற்குண்டான பரிபூரணம் கிடைத்த பிறகுதான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவ்வுலக வாழ்க்கையை நீக்க முடியும். அப்போ செவ்வாயோடைய ஒரு வெற்றிக்கு என்று சொல்லி வந்து ஒரு அந்த சுலோகத்தை வந்து ஒன்று இருக்கும் இல்லையா? செவ்வாயோடைய செவ்வாயோடைய தோஷம் போவதற்கும் செவ்வாயோடைய சாப நிவர்த்தி நம்மளை விட்டு போவதற்கும் நாம் சொல்ல வேண்டிய சுலோகம் ஓம் சீம் ரீங் நசி மசி, ஓம் சீம் ரீங் நசி மசி என்று சொல்லக்கூடிய ஒரு சுலோகத்தை நித்தமும் ஒரு மனிதன் பதினெட்டு தடவையோ இருபத்தேழு தடவையோ நாற்பத்தைந்து தடவையோ சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கின்ற இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். செவ்வாய் இருக்கின்ற இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்போ இந்த இதுதான் செவ்வாயை செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்குண்டான அற்புதமான நுணுக்கமான ஓம் சீம் ரீங் நசி மசி என்று சொல்லக்கூடிய சுலோகத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீர்கள் என்று சொன்னால் இந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து ஃபங்க்ஷன் ஆயிடுவார். அது எந்த கட்டத்தில் இருந்தாலும் செவ்வாய்க்கு வந்து வலிமையான பார்வை என்பது என்ன சொன்னா எட்டாவது பார்வை தான். செவ்வாய்க்கு நாலு எட்டு நாலு ஏழு எட்டு பார்வைகள் உண்டு. இந்த பார்வையில் ஒரு வலிமையான சக்தி வந்து எங்கே இருக்கிறது என்று சொன்னால் எட்டாவது பார்வை ஒரு விசேஷமான பார்வை. யார் ஒருவருடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் எட்டாவது பார்வையாக பார்க்கிறாரோ அவர் பெரிய வெற்றியை, தொழிலில் பெரிய வெற்றி வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் கண்டிப்பாக இருப்பார். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நான் சொன்ன சுலோகத்தை செய்யணும். முருகனுடைய வழிபாடை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அறுபடை வீடுகளுக்கு போய் வாங்க, அது ரொம்ப விசேஷம். உங்கள் ஊரில் முருகன் கோயில் இருக்கிறதா, அங்கே வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி ஒரு காக்கில குங்குமத்தை வாங்கி கொடுத்து வாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற மங்கள தோஷம், உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதகம், என்ன பாதகம் ஏற்படும்? நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே அது வந்து லவ் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அந்த நிலை இல்லாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த சுலோகத்தை ஓம் சீம் ரீங் நசி மசி என்று சொல்லி சொல்லி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலையிலே நான் அஞ்சு ஆறு மணிக்கு கூட விளக்கேற்றலாம். ஆறு டு ஏழு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் ஆறு டு ஏழு விளக்கேற்றி வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் முருகன் சிலை இருந்தது என்று சொன்னால் செவ்வரளிப்பூ போட்டு ஒரு சின்ன பாயாசம், என்ன பாயாசம் பண்ணாலும் தான் பாயாசம் வைத்து நல்லா வந்து முருகனுடைய சாதாரண சொ ஓம் சரவண பவ நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு அந்த பாயாசத்தை கணவன் மனைவி பகிர்ந்து சாப்பிட்டாலும் குழந்தைகளுக்கு கொடுத்து சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து சண்டை வராது, சண்டையே வராது, சண்டை வராது. சரி, பூமி சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, பூமி சார்ந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுடைய சிலையை எடுத்து வைத்து ரெண்டு நெய் தீபம் போட்டு தயிர் சாதம், தயிர் சாதத்தை வந்து தாளிதம் செய்து வைத்து, தயிர் சாதத்தை தாளிதம் செய்து வைக்கணும். அதில் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா தாளிசம் செய்து வைத்து ரெண்டு நெய் தீபம் ஏற்றி முருகனுடைய ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. முடிஞ்சால் கம்யூனிட்டி இதில் போட்டு விடுறேன். ஓம் சம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற சுலோகத்தை நாற்பத்தைந்து முறை சொல்லி நாற்பத்தைந்து நிமிடம் விளக்கேற்றி வைத்திருந்து குளிப்பின் குளிர வைத்து பாதி தயிர் சாதத்தை காகத்திற்கு வைத்து மீதி தயிர் சாதத்தை வந்து பூஜை செய்பவர் சாப்பிட்டால் வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து செவ்வாய் சார்ந்த விஷயத்தை வாங்கலாம். இப்படி வாங்குவதற்கு நான் சொன்ன இந்த தயிர் சாதம் இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா வீடு வாங்காதவங்க வீடு வாங்கிடுவீங்க. கல்யாணம் முடியாதவங்க யார் ஒருவர் முருகனுக்கு தயிர் சாதம் நிவேதானமாக வைத்து அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஆம வடை, ஆம வடை அப்படின்னா வந்து எங்கள் ஏரியாவில் ஆம வடைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஏரியாவில் பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க. நல்ல ஆமை கூ மோ மோடு கணக்காக இருக்கும், அதான் ஆம வடைன்னு சொல்லுவோம். அதை வாங்கி வைத்து பூஜை பண்ணி முடிஞ்ச பிறகு பேர்வாதி ஆம வடை பேர்வாதி தயிர் சாதம் காகத்திற்கு வைத்து மீதி நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய உடம்பில் இருக்கின்ற ஹீமோகுளோபின் பிரச்சனை இருக்கிறதா, அதோடு சேர்த்து ஒரு செவ்வாய் வாழை வாழை வாழைப்பழம் வைத்து வழிபாடு பண்ணி அதை வந்து காக்காய்க்கு வைக்க முடியாது, காக்கா திங்காது. நம்ம கணவன் மனைவி பேர்வாதி ஆளுக்கு பேர்வாதி சாப்பிட்டு, இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை நாலு பீஸாக போட்டு குழந்தைகளுக்கு பீஸ் பீஸ் கொடுத்துட்டு கணவன் மனைவி சாப்பிட வாழ்க்கையில் இந்த செவ்வாய் பகவானுடைய கடாட்சத்தை நம்மளால் பெறவிட முடியும். ஏன்னா செவ்வாய் தான் சூரியனை கூட வெல்லக்கூடிய சக்தி. எப்படி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் யார் சில கண்ட்ரீஸில் யார் அரச அரசாட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா இராணுவ தளபதிகள் தான் அரசாட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. பாகிஸ்தானில் பாருங்கள், அங்கே இராணுவத்திற்குத்தான் மரியாதை. பல நாடுகளில் வந்து இராணுவத்திற்குத்தான் மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா கடாபி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தன் அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி அந்த ஒரு ஹிட்லர் இவங்கெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உடையவர்கள். அதனால் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த கட்டம்தான் உங்களுக்கு நீங்கள் எதுக்காக வந்தீர்கள் என்பதை உணர்த்தும். செவ்வாய் இருக்கிற கட்டம் தான் உங்களை வந்து உணர்த்திடும். எந்த இடத்து எந்த கட்டத்தில் இருக்க உங்கள் லக்கணத்திலேருந்து எந்த கட்டமோ அந்த கட்டம் என்ன என்று பாருங்கள். அதுதான் இந்த ஒன்று வாழ்க்கையினுடைய லட்சியம். இதை நீங்கள் யாரும் மாற்றிக்கிட முடியாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் பி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.